இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 18 வசனம் 8. சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக இரவும் பகலும் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்யணும், அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்ய போகிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் போது ஒரு ஓமையோடு கூட கற்றுக் கொடுக்கிறாங்க. என்ன ஓமைனா, ஒரு பட்டணத்துல ஒரு நியாயாதிபதி இருக்கிறான். அந்த நியாயாதிபதியோட கேரக்டர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தேவனுக்கும் பயப்பட மாட்டான், மனுஷரை மதிக்கவே மாட்டான். இப்படிப்பட்ட கேரக்டர் கொண்ட இந்த நியாயாதிபதி கிட்டதான் ஒரு விதவையானவள் நியாயம் கேட்டு போய் தொந்தரவு படுத்தி கொண்டே இருக்கிறா. அவனோ மனுஷரை மதிக்காதவன், தேவனுக்கு பயப்படாத ஒரு மனுஷன். அந்த விதவையை மதிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனாலும் அந்த விதவை விடவே இல்லை. எனக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் போய் தொந்தரவு செய்வேன் அப்படின்னு அந்த விதவையானவள் அந்த பொல்லாத நியாயாதிபதி கிட்ட போய் தொந்தரவு படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இப்பொழுதுதான் இந்த நியாயாதிபதிக்கு ஒரு உணர்வு வருகிறது. லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 4வது வசனத்தில், பின்பு அவன், நான் தேவனுக்கு பயப்படாமலும் மனுஷரை மதியாமலும் இருந்தும் இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறபடியால் இவள் அடிக்கடி வந்து என்னை அலட்டாதபடி இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே சொல்லி கொண்டானாம். வெகு காலம் வரைக்கும் மனமில்லாமல் இருந்த இந்த நியாயாதிபதிக்கு இப்பொழுது அந்த மனசு இறங்குனது. நியாயம் செய்யணும் அப்படின்ற அந்த மனசு மாறியது. பிரியமானவர்களே, அதே மாதிரிதான் இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்துல நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியத்துக்காக தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களோ, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரத்துல அற்புதம் செய்ய போகிறார். அதிசயங்களை காணப்போகிறீர்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சீக்கிரத்துல நியாயம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறது. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக இரவும் பகலும் செபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களில் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக.
சீக்கிரத்திலே செய்வீராக. கர்த்தர் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே, செய்ய போகிற மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் சீக்கிரத்துல உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.